பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சத்தோடு இருக்க வேண்டும் நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் தவறாமல் பார்த்தீங்கன்னா இந்த 7 பொருட்கள் எப்போதும் இருக்குமாறு பார்த்துக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் ஒற்றுமைக்கு சில விஷயங்களை பின்பற்றணும் நம்ம பூஜை அறை வழிபாட்டில். அது என்னன்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தை பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டும்னு லட்சுமி கடாட்சம் வீட்டில் நிறைந்திருக்கணும்னு அதிகமாக நம்ம பூஜை வழிபாடுகளை மேற்கொள்வோம். ஆனால் நம் வீட்டில் எப்போதுமே லட்சுமி கடாட்சம் நிறைய சில பொருட்களை வைத்திருந்தாலே போதுங்க, வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகுன்னு சொல்லுவாங்க. அது என்னந்தா இந்த பதிவில் ஒவ்வொன்றா முதல்ல நம்ம பார்க்குறோம். நம்ம வீட்டில் நல்ல வாசனை தரக்கூடிய பொருட்கள் எப்போதுமே இருக்குமாறு பார்த்துக்கணும். அதாவது பூஜை அறையில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு போன்றவை இருப்பது ரொம்ப நல்லது. அதிலும் ஏலக்காய் மாலையாக கட்டி பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்திற்கு போடுவது நல்ல வாசனை முழுவதும் பார்த்தீங்கன்னா வீடு முழுவதும் பரப்பதோடு இது வீட்டில் செல்வ வளத்தை பெருக்க செய்யுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம் தான். இதே வீட்டில் ஏற்றி விளக்கில் நுணுக்கி சேர்த்து விளக்கை ஏற்றி வந்தீங்கன்னா வீடு முழுக்க நல்ல நறுமணத்தை பரப்பும். கிராம்பு நல்ல நறுமணம் தரக்கூடிய ஒரு பொருளுங்க. இதையும் மாலையாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். விளக்கேற்றும் போது 1, 3, 5, 7 இல்லைன்னா 9 என ஒற்றைப்படை எண்ணிக்கையில் விளக்கில் போட்டு ஏற்றினா இது உங்கள் வீட்டில் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா விசேஷமான பலனை தருங்க. அதே போல் நீங்கள் உங்களுடைய வீட்டில் தினமுமே பயன்படுத்தக்கூடிய பச்சரிசி, கல் உப்பு, விரலி மஞ்சள் போன்றவற்றை செல்வத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்குது. இதனால் வெண்மை நிற கொண்ட பச்சரிசியை வந்து மகாலட்சுமியின் அம்சத்தை கொண்டதுன்னு சொல்லுவாங்க. அதனால் பாற்கடலை கடையும் போது அதிலிருந்து மகாலட்சுமி தோன்றினா. அப்போது தாங்க இந்த கல் உப்பும் தோன்றியதால இது மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்ததாக இருக்கு. அதனால வீட்டு பூஜை அறையில கல் உப்பு வைத்து வழிபடுங்க. நீங்க வீட்டை சுத்தம் செய்யும் போது, குளிக்கும் போது ஒரு கைப்பிடி கல் உப்பை சேர்த்து பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல் நீங்கிடும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாட்களில் கல் உப்பை வாங்கும்போது சுக்கிர ஓரையில் வாங்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா ஐஸ்வர்யம் உங்களுக்கு பெருகிடுங்க. அப்படி இல்லாதவங்க நீங்கள் இனி முதல் சுக்கிர ஓரையில் வாங்கி வந்து வீட்டுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே போல் நீங்கள் விரலி மஞ்சள் சேர்த்து வாங்குவது ரொம்ப விசேஷமான பலனை தரும். இவை இரண்டையுமே பூஜை அறையில் நீங்கள் வைக்கும்போது வீட்டில் செல்வ வளத்தையும் நகை சொத்துன்னு அதிகரித்திடுங்க. நீங்கள் பால் மகாலட்சுமியினுடைய அம்சமாக சொல்வதால் காய்ச்சிய பாலை சிறிது சர்க்கரை சேர்த்து நெய்வேத்தியமாக கடவுளுக்கு நீங்கள் படைத்து வழிபடும் போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெறலாங்க.
இந்த 7 பொருட்களையும் உங்கள் வீட்டில் இருக்கிறதான்னு முதல்ல பார்த்துக்கோங்க. இனி முதல் இந்த 7 பொருட்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டு பூஜை அறையில் பயன்படுத்தி வந்தாலே உங்கள் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருக நாள்தோறும் என்ன விஷயம்னா செய்யணும், எதை செய்யக்கூடாதுன்னு தெரிந்து கொள்வது ரொம்ப முக்கியம் இல்லை. அது என்னன்னு நம்ம பார்க்கலாங்க. நாம் அன்றாட செய்யக்கூடிய பழக்க வழக்கங்கள் பொறுத்து தான் நம்ம வீட்டில் ஸ்ரீதேவி லட்சுமி தேவின்னு குடிக்கொள்வாங்க சொல்லுவாங்க. மூதேவி குடிக்கொள்வதோ அதனாலே தாங்க. அதனால் நம்முடைய பழக்க வழக்கம் சரியாக அமைந்தாலே வீட்டில் எப்போதுமே மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, தினந்தோறும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுந்த உடனே முதல்ல உங்கள் உள்ளங்கைகளை இல்லைன்னா குழந்தையினுடைய முகம் இல்லைன்னா சாமி படத்தை பார்த்துடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் நாள்தோறுமே குறைந்தபட்சம் ஒரு முறையாவது சாமி கும்பிடணும். அதே போல் வாரத்திற்கு இருமுறையாவது வீட்டை கழுவி அப்படியே பூஜை அறையும் கழுவி சுத்தம் செய்வது ரொம்ப நல்லது. அதே போல் பூஜை அறையில் சாமி படங்களுக்கு நீங்கள் தினந்தோறும் பூக்களை படைத்து வழிபடுவங்க. இதனால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் எப்போதும் நிறைந்திருக்கும், நேர்மறையான ஆற்றலும் உண்டாகும். இதனால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் அடிக்கடி ஏற்படாது. தினந்தோறும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்மையை தருங்க. நீங்கள் பூஜை அறையில் ஏற்றக்கூடிய தீபங்களை நாம அணைக்கக்கூடாது, அது தானாக முழுவதும் எரிந்து அணைதல் நல்லது. அதே போல் வீட்டில் கதவு நிலைகளில் நீங்கள் குங்குமம் மஞ்சள் வைத்திடுங்க. இதனால் தீய சக்திகள் வீட்டுக்குள் வராதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பூஜை முடிந்ததுமே பெண்கள் நெற்றியில் மாங்கல்யத்திற்கு குங்குமம் கட்டாயம் வைக்கணும். இது தினம்தோறும் செய்து வருவது ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் வலம்புரி சங்கு வைத்திருக்கக்கூடிய வீட்டில் செல்வம் வந்து சேருன்னு சொல்லுவாங்க. அந்த சங்கை நாள்தோறும் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. வீட்டில் துளசி மற்றும் வேப்ப மரம் வளர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. தினந்தோறும் அதன் அருகிலாவது சென்று வருவது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மாற்றத்தை தரும். பூஜை அறையிலோ வீட்டின் முற்றத்திலோ நீங்கள் தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைப்பது ரொம்ப நல்லது. சாமிக்கு இலையில வைத்து தான் உணவு பழங்களை நீங்கள் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடணும். அதே போல் நாம் செய்யக்கூடிய சில தவறான பழக்கங்களும் நம்ம வீட்டில் பூஜை அறையில் எத்தனை வழிபாடுகள் செய்தாலும் அதற்கான பலனை பெற முடியாது. அப்படி நம்ம செய்யக்கூடாத சில தவறுகள் என்னென்னு தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். காலை மாலையில் வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவங்க தூங்கி கொண்டு இருக்கும்போது நீங்கள் விளக்கேற்றாதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா வீட்டு சுத்தம் செய்து கொண்டு இருக்கும் போதும் ஒருவர் மட்டும் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி நீங்கள் வழிபடாதீங்க. சாமி படங்களுக்கு நம்முடைய முன்னோருடைய படங்களையும் ஒன்று சேர்த்து வைக்கக்கூடாது. வீட்டில் தூங்கி கொண்டிருப்பவங்களுடைய தலைக்கு நேராக வைத்து தேங்காயை உடைக்காதீங்க. பூஜையின் போது விபூதியை நீரில் குழைத்து பூசாதீங்க.
துண்டை கட்டி கொண்டோ துண்டை தோலில் போட்டுட்டோ ஈர ஆடைகளுடன் சாமி கும்பிடக்கூடாது. அதே போல் விளக்கேற்றி வழிபடும் போது நீங்கள் விளக்கில் இருந்து திரி எரியக்கூடாது. தேங்காயை 2க்கு மேற்பட்ட துண்டுகளாக உடைத்தால் அவற்றை சாமிக்கு வைக்காதீங்க. நீங்கள் இயற்கை பூக்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக் பூக்களையும் மா தென்னை தோரணங்களுக்கு பதிலாக பிளாஸ்டிக் தோரணங்களையும் கட்டுதல் ரொம்ப தப்பு. இயற்கையான பூக்களை தான் நீங்கள் சாமிக்கு படைத்து வழிபடணும். அதே போல் குடும்பத்தினர் வெளியே கிளம்பி சென்றதுமே வீட்டு பூஜையை தொடர்பான எந்த வேலையும் நீங்கள் செய்யாதீங்க, இது நல்லதில்லைங்க. அதே போல் வீட்டில் விளக்கேற்றிய பிறகு தான தர்மம் செய்வது அவ்வளவு சிறப்பில்லைன்னு சொல்லுவாங்க. நெய்வேத்தியம் செய்து தேங்காயை சமையலை சேர்த்து அந்த உணவை மறுபடியும் சாமிக்கு நெய்வேத்தனம் நீங்கள் செய்யாதீங்க. அதை நீங்கள் தாங்க சாப்பிடணும், சாமிக்கு திரும்பவும் படைக்கக்கூடாது. பூஜை அறையில் இல்லைன்னா சாமி படங்களுடைய காய்ந்த பூக்களை வைத்திருக்காதீங்க, அப்போ போய் நீங்கள் அகற்றிடுங்க. கார்த்திகை மாதம் பொறுத்தவரை விளக்கேற்றி வழிபடுவது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் எந்த நேரத்தில் விளக்கேற்றணும், எந்த திசையில் விளக்கேற்றணும், எந்த திரியை வைத்து பயன்படுத்தினா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுவது தான் ரொம்ப நல்லது. இந்த சமயத்தில் வீட்டில் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்யக்கூடிய நேரமாக அமைந்திருக்கு. பிரம்ம முகூர்த்த நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை 3 மணி தொடங்கி 5:30 நிமிடம் வரையிலான நேரமாக அமைந்திருக்கு. அதிகாலையிலேயே விளக்கேற்ற முடியலனா கூட குறைந்தபட்சமாக நீங்கள் 6 மணிக்கு முன்பாக விளக்கேற்றி வழிபடுங்க. காலை மாலைன்னு இரு வேளைகளோ வீட்டில் விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது. காலையில் நீங்கள் சூரிய உதயத்திற்கு முன்பாகவோ மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு விளக்கேற்றி வழிபடுங்க. ஒரு முகம் நற்பலனை தருங்க. மத்தி முகம் இருமுகம்னு குடும்ப ஒற்றுமையை மூன்று முக விளக்கு பார்த்தீங்கன்னா புத்திரர்களுடைய தொடர்பான இன்பங்களை பெற்றுத்தரும். நான்கு முக விளக்கு பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமிகளுடைய அருளையும் சர்வ நலன்களையும் உங்களுக்கு தருங்க. ஐந்து முக விளக்கை வீட்டில் ஏற்றி வழிபட்டிங்கன்னா வீட்டில் செல்வம் எப்போதும் செலுத்தி கொண்டே இருக்கும். நீங்கள் செல்வ வளங்களை சேர ஐந்து முக விளக்கு ஏற்ற வேண்டும்னா குத்து விளக்கு ஏற்றினால் போதுமான கூட நீங்கள் கேட்கலாம். குத்து விளக்கு ஏற்றும் போது ஒரு விளக்காக ஏற்ற முடியாது, இரண்டு விளக்காக தான் ஏற்றி வழிபடணுங்க. அதனால் அது தீபங்கள்னு கணக்காகிடும். அப்படி ஏற்றுவதால் எந்த தவறும் கிடையாது. காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, குறிப்பிட்ட தெய்வத்திற்கு விளக்கு, வெள்ளி விளக்குன்னு எந்த விளக்கு ஏற்றினாலும் நீங்கள் விளக்காக ஏற்றுவதை விட இரண்டு விளக்காக ஏற்றுவதுதான் சரியாக சொல்லியிருக்காங்க. ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு அகல் விளக்கு நாலும் இரண்டு அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட தீபங்களை விசேஷமான பலனை தரும். நீங்கள் கிழக்கு துன்பம் அனைத்து நீங்கிடும். மேற்கு திசையில் ஏற்றினீங்கன்னா கடன்களையும் தோஷங்களையும் நீக்கும். வடக்கு திசை பார்த்து விளக்கேற்றுவது பார்த்தீங்கன்னா செல்வத்தையும் ஞானத்தையும் அறிவையும் தருங்க. தெற்கு தென் திசை பார்த்தீங்கன்னா நோக்கி தீபம் ஏற்றுவது ரொம்ப தப்பு. அந்த திசையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபடாதீங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சு திரி சகல நன்மைகளையும் தரக்கூடியது, குடும்ப ஒற்றுமையும் மாங்கல்யத்தையும் தரும். வெள்ளை துணி திரி பார்த்தீங்கன்னா எல்லா வகையான நற்பலன்களையும் தர்ம பலன்களையும் உங்களுக்கு தருங்க. மஞ்சள் துணி திரியை கொண்டு விளக்கேற்றினீங்கன்னா அம்பாளின் கருணையோடு உங்களுக்கு மன தைரியத்தையும் தரக்கூடியதுங்க. சிவப்பு துணி திரி பயன்படுத்துவது பார்த்தீங்கன்னா நாள்பட்ட தடைப்பட்ட திருமணங்களை நடத்தி வைக்கும். செவ்வாய் தோஷம் நீங்கள் முருகன் அருள் கிடைக்கன்னு குழந்தை பாக்க கிடைக்க நீங்கள் சிவப்பு நிற துணி திரியாக ஏற்றி பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெய்வ குற்றத்தை இது நீக்கிடும். வாழைத்தண்டு திரி பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியத்தை உண்டாகும், தெய்வ குற்றத்தையும் நீக்கிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.